அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கான லெசன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதை நம்ம ஸ்டார்டிங்கில் லைவ் வீடியோவாக கொடுத்துருந்தோம். அப்போ இது பார்க்கும்போது உங்களுக்கு லைவ் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணியிருந்தோம் டெலகிராமில், ஓகேவா? ஸோ அது உங்களுக்கு சரியாக வந்து சேரல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன், சரியா? ஸோ இது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா வகையான இயற்கை அமைவுகள், இயற்கை பிரிவுகள், ஆறுகள், சமவெளிகள், பீடபூமிகள், அதுக்கப்புறமா இமயமலை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை அமைப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இந்த லெசனில் வந்துடும், ஓகேவா? ஸோ இந்த லெசன் முழுசாக நீங்கள் புரிஞ்சு படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் கன்ஃபார்மாக கேட்டுருவாங்க. அதே நீங்கள் ஸ்டேட் எக்ஸாம், நம்மளோட டிஎன்பிஎஸ்சி, TNUSRB இந்த எக்ஸாம்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு ரெண்டு எக்ஸாம் ரெண்டு கேள்வி அது கேட்டுருவாங்க எல்லா எக்ஸாம்லுமே, ஓகேவா? ஸோ அதனால் இது நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதனால தான் நான் அகைன் உங்களுக்கு லைவ் கொடுத்தது இல்லாமல் இந்த வீடியோ ரெக்கார்டடாகவும் கொடுக்குறேன், சரியா? நல்லா படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆர்ஆர்பி படித்தாலும் சரி, இல்லை TNUSRB TNPSC படித்தாலும் சரி, இந்த லெசன் ரொம்பவுமே முக்கியமானது. ஈஸியாக சிம்பிளாக மேப்பை வச்சு எப்படி படிக்கலாம் அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். அண்டு நீங்கள் இதை வந்து யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட TNUSRB online class வந்து வர இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட Excel Academy T N U S R B S I and P C online class வர ஏப்ரல் இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம், சரியா? உங்களுக்கான மெட்டீரியல் எல்லாமே ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அண்டு படிக்கிறதுக்கு டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வரும். டோட்டலாக முப்பது தேர்வுகள் இருக்க போகுது, ஓகேவா? முப்பது தேர்வுகள். இதுக்கான கட்டணம் அப்படின்னா நம்ம ஒரு டெஸ்ட் வச்சிருக்கோம். அந்த டெஸ்ட்டில் உங்களால் நாற்பது மார்க் எடுக்க முடியுது. டோட்டலாக எழுபது கேள்விகள், அதில் நாற்பது மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கான கட்டணம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ண தேவையில்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணால் போதும், ஓகேவா? ஸோ உங்களுக்கான கட்டணம் இவ்வளோ தான். நாற்பது மார்க் எடுக்க முடிஞ்சா, அதுவும் ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படின்றது இருக்கும். பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னா seven eight four five eight two seven one three one, ஓகேவா? So payment number nine triple four eight zero four three seven six. So இதுதான் பேமெண்ட் நம்பர். கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்க நம்பர், நீ இதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கோங்க. டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு நாற்பது மார்க் எடுத்துகிட்டு வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் ஃபுல் கிளாஸும் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏப்ரல் இருபதாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்துடலாமா? ஸோ உலக மேப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா எங்கே இருக்குது அப்படின்னா ஆசியாவோட தெற்கு பகுதியில் இருக்குது. இதுதான் ஆசிய கண்டம். உலகிலே ஏழு கண்டம் இருக்குது மொத்தமாக. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அப்புறமா ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, இப்படி ஏழு கண்டங்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ அதில் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியா ஆசிய கண்டத்தில் இருக்குது. ஆசிய கண்டத்தோட தெற்கு பகுதியில் இருக்குது, ஓகேவா? உலக அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படி பூமியை ஒரு ரெண்டாக ஒரு கோடு போடுறோம். இது வடக்கு, இது தெற்கு, ஓகேவா? இந்த பக்கம் மேற்கு, இது கிழக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் இந்தியா எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ நான் கோடு வந்து தப்பாக போட்டிருக்கேன், ஒரே நிமிஷம். ஸோ இந்த இடத்துல இப்படி வரும், சரியா? ஸோ இந்தியாவோட அமைவிடம் உலக அளவில் எங்கே அப்படின்னா வடகிழக்கு அரைக்கோளத்தில் இருக்குது, ஓகேவா? ஸோ இது என்ன அரைக்கோளம்? வடகிழக்கு அரைக்கோளம், ஓகேவா? ஸோ இந்தியாவோட அமைவிடம் வடகிழக்கு அரைக்கோளம், சரியா?
ஸோ இப்போ இந்திய மேப் எடுத்துக்கலாம். மேப்பை வச்சு தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். மேப்பில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரியா? இந்த உலக மேப்லேயே இன்னொன்று விஷயம் பார்க்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியா வந்து உலக அளவில் எத்தனையாவது பெரிய நாடு அப்படின்னா ஏழாவது பெரிய நாடு. உலக அளவில் ஏழு கண்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இந்தியா ஏழாவது பெரிய நாடு, ஏழாவது பெரிய நாடு. முதல் நாடு எது அப்படின்னா ரஷ்யா. இங்கே இருக்கு இல்லையா, அந்த ஆசிய கண்டத்தில் இருக்க ரஷ்யா. ரஷ்யாவை வந்து ஆசியா கண்டம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஐரோப்பா கண்டம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆசியாவை ரஷ்யா ஆசியாவிலையும் இருக்கும், அப்புறமா ஐரோப்பாவிலையும் கொஞ்சம் இடங்கள் கலந்துருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த ரஷ்ய நாடு அப்படின்றது ஐரோப்பா கண்டத்துலேயும் சில பகுதிகள் இருக்கும், ஆசிய கண்டத்துலேயும் சில பகுதிகள் இருக்கும். ஓகேவா? ஃபுல்லாக அழிச்சிட்றேன். ஸோ இந்தியா வந்து உலக அளவில் எத்தனையாவது பெரிய நாடு? ஏழாவது பெரிய நாடு. இதில் இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி மூணு. ஓகேவா? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். முப்பத்தி இரண்டு எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இதுதான் இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு. ஓகேவா? ஸோ இது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா உலக அளவில் எல்லா நாடுகளையும் சேர்த்து இது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ். சரியா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் அளவு கொண்டது நம்மளோட இந்தியா. ஸோ இந்த இந்த அளவு அப்படின்றது உலகில் குட்டி குட்டி நாடுகள்லாம் இருக்கும். உலக அளவில் குட்டி குட்டி நாடுகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய நாட்டோட அளவு நம்ம இந்திய நாட்டோட சின்ன சின்ன மாகாணங்கள். ஓகேவா? இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மாநிலம். ஸோ அதோட அளவு உலக நாடுகளை விட பெரியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ இப்போ உலக அளவில் இந்தியாவோட அமைவிடம், அதோட பர்சன்டேஜ் எவ்வளோ, நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்றது எல்லாமே பார்த்துட்டோம். ஏழாவது பெரிய நாடு, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்ஆர்பியில் ப்ரீவியஸில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆறாவது பெரிய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ லைனாக உங்களுக்கு சொல்கிறேன். மொதல் நாடு எது அப்படின்னா ரஷ்யா. ஓகேவா? ரெண்டாவது நாடு உங்களுக்கு கனடா. ஓகேவா? கனடா இங்கே இருக்கும். சரியா? இந்த அமெரிக்காவுக்கு மேலே இருக்கும் கனடா. சரியா? மூன்றாவது பெரிய நாடு எது அப்படின்னா சீனா. நான்காவது பெரிய நாடு அமெரிக்கா. ஐந்தாவது பெரிய நாடு அப்படின்னா பிரேசில். ஓகேவா? பிரேசில் எங்கே இருக்குது? தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்குது. ஃபுல்லாக அழிச்சிடுறேன். நான்காவது பெரிய நாடு அமெரிக்கா, ஐந்தாவது பெரிய நாடு பிரேசில். ஓகேவா? ஆறாவது பெரிய நாடு ஆஸ்திரேலியா. ஏழாவது பெரிய நாடு தான் இந்தியா. எட்டாவது நாடுனா அர்ஜென்டினா. ஓகேவா? ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க, எட்டாவது நாடு அர்ஜென்டினா. ஸோ இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸில் இப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆர்ஆர்பி படிக்கிறவங்களுக்கு மேபி டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கூட கேட்கலாம்.
ஓகேவா? ஸோ இதெல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ இப்போது இந்தியா மேப்புக்கு போயிடலாம். முழுக்க முழுக்க மேப்பை வச்சு தான் எல்லாமே பார்க்க போகிறோம். உலக மேப்பு மாதிரியே நம்ம இந்தியா மேப்புக்கும் ஒரு கோடு மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ நடுவில் ஒரு கோடு மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. மேலே நில எல்லை அப்படின்றப்போ பதினைந்தாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நில எல்லை கொண்டது. ஓகேவா? ஸோ எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்னா இது ஃபுல்லாகவே நில எல்லை அப்படின்றப்போ இது ஃபுல்லாகவே தான் வரும். சரியா? இங்கே நேபாளம் இருக்கும், இது எல்லாமே கடந்து தான். ஓகேவா? எவ்வளோ கிலோமீட்டர்? பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நில எல்லை மட்டும். ஓகேவா? ஸோ எங்கெங்கே இதெல்லாம் எந்தெந்த நாட்டு கூட இந்த எல்லையை பகிர்ந்துக்குது அப்படின்னா இந்த பக்கத்தில் பாகிஸ்தான். ஓகேவா? கொஞ்சோண்டு இங்கே, ஸோ இந்த இடத்துல மட்டும் ஆப்கானிஸ்தான். ஸோ இந்த பக்கம் நேபாளம். ஓகேவா? ஸோ இங்கெல்லாம் சீனா இருக்கும். ஸோ இது நேபாளம். சரியா? அண்டு கிழக்கில் வங்காளதேசம், இந்த இடத்துல வங்காளதேசம் இருக்குது. இந்த பக்கத்தில் மியான்மர் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்தந்த நாடுகள் கூட நில எல்லையை இந்தியா பகிர்ந்துக்குது. மொத்த நில எல்லை எவ்வளோ? பதினைந்தாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க புக்கில், மேப்லேயே சொல்லியாச்சு. ஓகேவா? அதிகபட்சமாக எந்த நாட்டு கூட நில எல்லையை பகிர்ந்துக்குது அப்படின்னா வங்காளதேசம் கூட. எவ்வளோ கிலோமீட்டர்? நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ வங்காளதேசம் அப்படின்னா ஸோ இது ஃபுல்லாகவே வெஸ்ட் பெங்கால் தான். வெஸ்ட் பெங்கால்னால் இங்கே இருக்குது. ஓகேவா? பங்களாதேஷ் அப்படின்றப்போ இந்த நாடு ஃபுல்லாகவே. சரி, எவ்வளோ? நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். குறைவான நில எல்லையை எது கூட பகிர்ந்துக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். சரியா? பாருங்கள், ஆப்கானிஸ்தான் நாடு இங்கே இருக்குது. கொஞ்சோண்டு இங்கே நூற்றி ஆறு கிலோமீட்டர். ஓகேவா? ஒரு நூற்றி ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு ஆப்கானிஸ்தான் கூட நில எல்லையை இந்தியா பகிர்ந்துக்குது. ஓகேவா? அவ்வளோதான், இது நில எல்லை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஓகேவா? இரண்டாவது அதிக நில எல்லையை எந்த நாட்டு கூட பகிர்ந்துக்கும் அப்படின்னா மியான்மர். ஓகேவா? மியான்மர் நாட்டு கூட இந்தியா பகிர்ந்துக்கும். முதல்ல வங்காளதேசம், இரண்டாவது மியான்மர், குறைவான அப்படின்னா ஆப்கானிஸ்தான். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து நீர் எல்லைக்கு வந்துடலாம். பாருங்கள், நீர் எல்லை அப்படின்றப்போ மொத்த நீர் எல்லை எவ்வளோ அப்படின்னா இது ஃபுல்லாகவே நீர் எல்லை தான். சரியா? இங்கே இருக்கிற வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஓகேவா? ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீர் எல்லையை கொண்டது. அதுவே இங்கே குட்டி குட்டியாக தீவுகள்லாம் இருக்கும் இல்லையா, எக்ஸாம்பிளுக்கு. ஸோ இங்கே லட்சத்தீவுகள் இருக்குது, இந்த பக்கம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குது. ஸோ இந்த நில நீர் எல்லைகள் எல்லாமே சேர்த்து அப்படின்னா எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு இவ்வளோ கிலோமீட்டர் நீர் எல்லையை கொண்டது இந்தியா. மொத்த நீளம் இது, தீவுகள்லாம் சேர்த்து இது நீர் எல்லை மட்டும் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஓகேவா? அண்ட் இங்கே பாருங்கள், ஸோ இங்கே இலங்கை நாடு இருக்குது, இந்த பக்கம் இந்தியா இருக்குது. நடுவில் ஒரு கடல் பகுதி இருக்குது இல்லையா? ஸோ அந்த கடல் பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னா பாக் நீர் சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி அப்படி எது அப்படின்னா பாக் நீர் சந்தி. ஓகேவா? ஸோ அதை ஜலசந்தி அப்படின்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா நீர் சந்தி அப்படின்னாலும் கொடுப்பாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், நீர் எல்லை முடிஞ்சது. ஸோ இது எல்லாமே நோட் பண்ணி ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கிறதுனா கூட எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் நீர் எல்லை நில எல்லை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஸோ இது எல்லாமே அழிச்சிடலாம். சரியா? நமக்கு தேவை இந்த கோடு மட்டும்தான், அந்த கோடு மட்டும் இருக்கட்டும். ஓகேவா?
அடுத்து பாருங்கள், இந்தியாவை ஒரு துணை கண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நா கண்டம் அப்படின்னா என்ன இருக்கணும்? நாடுகள், நிறைய நாடுகள் இருக்கணும், தனி கலாச்சாரம் இருக்கணும், இயற்கை அமைப்புகள் இருக்கணும், எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு கண்டம். அது போலவே இந்தியாவில் இந்தியாவுக்குன்னு தனி கலாச்சாரம் இருக்குது, பல்வேறு மொழிகள் இருக்குது, பல மாநிலங்கள் இருக்குது, சுற்றி நிறைய நாடுகள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்தியாவை ஒரு துணை கண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரியா? இந்தியாவை துணை கண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. என்னென்ன நாடுகள் சுற்றி இருக்குது? ஸோ இந்த பக்கத்தில் பாகிஸ்தான் இருக்குது. ஸோ இங்கே பாகிஸ்தான் இருக்குது, இந்த பக்கத்தில் ஆப்கானிஸ்தான் இருக்குது, இது நேபாளம். ஓகேவா? ஸோ இந்த பக்கம் சீனா இருக்குது, இங்கே பூட்டான் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. ஓகேவா? ஸோ இது பங்களாதேஷ் இருக்குது, இந்த பக்கம் மியான்மர். ஓகேவா? கீழே பார்த்தீங்க அப்படி அப்படின்னா இலங்கை இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஸோ இந்தியாவுக்கு கீழே மாலத்தீவுகள் அப்படின்னு ஒரு தீவு கூட்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே இருக்கிறதுனால இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரி, அங்கே அதிகமான மனித வளங்கள் கூட இருக்குது, தேவையான கனிம மல கனிம வளங்கள் இருக்குது, தாவரங்கள், அப்புறமா இயற்கை அமைப்பு எல்லாமே ஒரு கண்டத்துக்கு தேவையான எல்லாமே இந்தியாவில் இருக்கிறதுனால இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. சரியா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்தியாவோட எல்லைகள். ஓகேவா? எல்லை அப்படின்னா அதோட இந்த அச்சக்கோடுகள், தீர்க்க கோடுகளை வச்சு அதோட எல்லைகளை பார்க்க போகிறோம். இந்தியா இப்போ கீழே பாருங்கள். ஸோ இங்கே இருக்கு இல்லையா? ஸோ இந்தியாவுக்குன்னு இங்கே ஒரு கோடு இருக்கும். ஸோ இது ஒரு எல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, இது ஒரு எல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. நாலு கோடு போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த கோடுக்கு பேர் என்ன அப்படி, இந்த கோடோட அளவு எவ்வளோ அப்படின்னா எட்டு டிகிரி நாலு. ஓகேவா? ஸோ எட்டு டிகிரி நாலு வட அச்சம். இது வடக்கு பகுதியில் நான் என்ன சொன்னேன், ஆசியாவை மேப் பார்க்கும்போது, ஸோ அந்த உலக மேப்பை பா பார்க்கும்போது இந்தியா வந்து வடகிழக்கு அரைக்கோளத்தில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ மேலே போக போக வடக்கு அப்படின்னு தான் வரும். ஓகேவா? ஸோ இந்தியாவோட கீழே இருக்கிற இந்த கன்னியாகுமரி பகுதி எவ்வளோ அளவு அப்படின்னா எட்டு டிகிரி நாலு வட அச்சம். ஓகேவா? ஸோ மேலே பாருங்கள், இதோட அளவு எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு, முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வட அச்சம். ஓகேவா? ஸோ கீழே இருக்கிறது எட்டு டிகிரி நாலு, மேலே இருக்கிறது முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வட அச்சம். ஓகேவா? அதே தீர்க்கம் பார்த்தீங்கன்னா, தீர்க்க கோடுகளை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம். ஓகேவா? அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம். அதே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தி ஐந்து கிழக்கு தீர்க்கம். ஓகேவா? ஸோ இந்த வடக்கு கிழக்கு அப்புறமா தெற்கு மேற்கு இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. கீழேனா எட்டு டிகிரி நாலு வட அச்சம், மேலேனா முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வட அச்சம். கிழக்கு தீர்க்கம் அப்படின்றப்போ அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு கிழக்கு தீர்க்கம், தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து கிழக்கு தீர்க்கம். ஸோ இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஒவ்வொரு பகுதிக்குமே ஒவ்வொரு பேர் இருக்குது. ஓகேவா? அது என்னென்னு பார்த்துடலாம். இந்த எட்டு டிகிரி நாலு வட அச்சம் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் இதுக்கு பேர் வந்து பிக்மெலியன் அப்படின்னு அழைச்சாங்க. இதோட பேர் வந்து இந்திரா முனை. ஓகேவா? இதோட பேர் வந்து இந்திரா முனை. இந்த இந்திரா முனை எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே கிடையாது. ஓகேவா? ஸோ இதுதான் எல்லை. ஆனால் இது இந்தியாவோட முழுமையான எல்லை கிடையாது. இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இங்கே ஸோ அந்தமான் நிக்கோபர் தீவுகள் இது எல்லாமே அந்தமான் நிக்கோபர் தீவுகள். ஓகேவா? அதோட தீவு கூட்டம் எது வரைக்கும் இருக்குது? ஸோ இங்கே வரைக்கும் இருக்குது. ஸோ இங்கே தான் அதோட பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்தியாவோட முழுமையான எல்லை இந்த இடத்துல தான் இருக்குது. இது எவ்வளோ அப்படின்னா எவ்வளோ இது? ஆறு டிகிரி நாற்பத்தி ஐந்து வட அச்சம். ஓகேவா? ஸோ இந்தியாவோட முழுமையான எல்லை ஆறு டிகிரி நாற்பத்தி ஐந்து வட அச்சம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இந்திரா முனை. ஓகேவா? முன்னாடி இதுக்கு பேர் என்ன அழைச்சாங்க? பிக்மெலின் அப்படின்னு அழைச்சாங்க. இது பேர் வந்து இந்திரா முனை. ஓகேவா? ஸோ மேலே இருக்கு இல்லையா அந்த முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு, இதோட பேர் வந்து இந்திரா கோல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? ஸோ வடமுனை வந்து இந்திரா கோல் அப்படின்னு அழைக்கிறாங்க. தென்முனை வந்து இந்திரா முனை. முன்னாடி பிக்மெலியன். எவ்வளோ? ஆறு டிகிரி நாற்பத்தி ஐந்து. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், மேலே இந்திரா கோல் அப்படின்னு பார்த்தோம், கீழே இந்திரா முனை அப்படின்னு பார்த்தோம். இதோட மொத்த நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ஒன்று நாலு. ஓகேவா? மூணாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டது வடக்கு தெற்கு பரவல். அதே கிழக்கு மேற்கு பரவல் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். ஓகேவா? கிழக்கு மேற்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அதே வடக்கு தெற்கு அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இந்த இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு சொன்னாலே அது எங்கே தொடங்குது அப்படின்னா குஜராத்தில் உள்ள ராணாப் கட்சி. ஓகேவா? ஸோ இங்கே இந்த பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னா இங்கே மேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ராணாப் கட்சி. ஓகேவா? ஸோ இது ஒரு தீபகற்பம் தான். ராணாப் கட்சி அப்படின்றது இந்தியாவோட கிழக்கு தீர்க்கம் தொடங்குற இடம். இதில் இருந்து அருணாச்சல பிரதேசம் இங்கே வரைக்கும். ஓகேவா? ஸோ இங்கே வரைக்கும் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அதே மேலே இந்திரா கோல்லேருந்து கீழே கன்னியாகுமரி இந்திரா முனை வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்? மூவாயிரத்தி இரநூற்றி பதினாலு கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்தியாவோட மையப்புள்ளி. ஓகேவா? ஸோ இந்த கிழக்கு மேற்கும் வடக்கு தெற்கும் சந்திக்கிற புள்ளி என்ன அப்படின்னா இந்தியாவோட மையப்புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஃபுல்லாக அழிச்சிடுறேன், கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்புறமா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இது பாருங்கள், இந்த மையப்புள்ளி சந்திக்குது இல்லையா, இதோட தீர்க்கம் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி மூன்றரை டிகிரி, இருபத்தி மூணு டிகிரி முப்பது. ஓகேவா? ஸோ இவ்வளோ இந்த அளவில் தான் மையப்புள்ளி இருக்குது, இந்தியாவோட மையப்புள்ளி. சரியா? இது என்ன பண்ணுது அப்படின்னா மேலே இருக்கிறது எல்லாமே வெப்பமண்டல பகுதியாகவும், ஓகேவா சாரி மேலே இருக்கிறது எல்லாமே மித வெப்பமண்டல பகுதியாகவும், கீழே இருக்கிறது எல்லாமே வெப்பமண்டல பகுதியாகவும் இரண்டாக பிரிக்குது இந்தியாவை. சரியா? இந்த மையப்புள்ளி மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல தொடங்கும். அலகாபாத்தில் இருக்கிற மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல இந்த மையப்புள்ளி இருக்கும். சரியா? ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா இந்தியாவை இரண்டாக பிரிக்குது. ஓகேவா? தீபகற்பம் புற தீபகற்ப இந்தியா அப்படின்னு பிரிக்குது. மேலே இருக்கிறது எல்லாமே மித வெப்பமண்டல பகுதி, கீழே இருக்கிறது எல்லாமே வெப்பமண்டல பகுதி. ஓகேவா? ஸோ மேலே வெப்பம் மீடியமாக இருக்கும், கீழே வெப்பம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்.
ஸோ இந்த பாயிண்ட் இருபத்தி மூன்றரை டிகிரி அப்படின்றது என்ன அப்படின்னா இந்தியாவை வட அச்சம் மேலே போ கோடு போட்டுன்னு போனோம் இல்லையா? ஸோ கீழே எட்டு அப்படின்னு பார்த்தோம், மேலே முப்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே இந்த வட அச்சக்கோடுகள் இரு சம பாகங்களாக இந்தியாவை பிரிக்குது. இருபத்தி மூன்றரை டிகிரி அப்படின்னு அந்த கோடு வந்து இந்தியாவை இரு சம பாகங்களாக பிரித்து மேலே மித வெப்பமண்டலமாகவும் கீழே வெப்பமண்டல பகுதியாகவும் பிரிக்குது. மேலே இருக்கிறது புற தீபகற்ப இந்தியா, கீழே இருக்கிறது தீபகற்ப இந்தியா. ஓகேவா? ஸோ திட்ட நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்தியாவோட திட்ட நேரம் அப்படின்றது ஸோ சூரியன் இங்கே அருணாச்சல பிரதேசம் இருக்கு இல்லையா? ஸோ இங்கே ரெண்டு மணி நேரம் முன்னாடி உதிக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இங்கே இருக்கிற குஜராத்தில் சூரியன் உதிக்கும். இப்போது இந்த பக்கம் இருக்கிற சென்னையில் சூரியன் ஒரு நேரத்துக்கு உதிக்கும். அதே அந்த பக்கம் ஆப்போசிட்டில் அரபிக்கடலில் இருக்கு இல்லையா கொச்சின், ஸோ அந்த பகுதியில் இன்னொரு டைமில் உதிக்கும். ஓகேவா? ஸோ இந்தியா முழுக்க ஒரே நேரத்தை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுக்குன்னு ஒரு திட்ட நேரத்தை வகுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்னா ஃபுல்லாக அழிச்சிட்றேன். திட்ட நேரம் அப்படின்றது எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா தீர்க்க கோடுகள். மேலே பார்த்தது எல்லாமே அச்சக்கோடுகள். ஓகேவா? ஸோ மேலே இப்படி போட்டுன்னு போனது எல்லாமே அச்சக்கோடுகள். அதே இந்த பக்கம் சைடில் இப்படி போட்டுன்னு வந்தது எல்லாமே தீர்க்க கோடுகள். இந்த தீர்க்க கோடுகள் மொத்தமாக இந்தியாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பது தீர்க்க கோடுகள் இருக்குது. ஸோ அருணாச்சல பிரதேசத்திலிருந்து இங்கே ராணா கட்சி வரைக்கும் முப்பது தீர்க்க கோடுகள் இருக்குது. இந்த முப்பது தீர்க்க கோடுகளில் மையமாக இருக்கிற ஒரு தீர்க்க கோடை எடுத்துகிட்டு ஸோ அதை இந்தியாவோட திட்ட நேரமாக அறிவிக்கிறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த தீர்க்க கோடு உங்களுக்கு எண்பத்தி இரண்டரை டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகை. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும். ஓகேவா? சந்திக்கிற புள்ளி தான். ஸோ நான் கோடு வந்து சென்டராக போடாமல் கொஞ்சம் சைடில் போட்டுருக்கிறதுனால உங்களுக்கு சென்டராக இல்லாத மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல கோடு வரும். சரியா? ஸோ இந்த இடத்துல ஒரு எண்பத்தி இரண்டரை டிகிரி முப்பது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஒரு தீர்க்க கோடு இருக்கு இல்லையா சென்டரா, அதை தான் எடுத்துக்கிறாங்க. அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. அது அலகாபாத், உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஓகேவா? இந்தியாவோட திட்ட நேரம் எவ்வளோன்னு கேட்டாங்க அப்படின்னா எண்பத்தி இரண்டரை டிகிரி முப்பது. ஓகேவா? எண்பத்தி இரண்டரை டிகிரி. சரியா? ஸோ அதில் இந்தியாவோட திட்ட நேரம் வகுக்கிறாங்க. ஸோ இந்தியா முழுக்க நம்ம சென்னையிலேயும் ஒரே டைமாக இருக்கும், இங்கே இருக்க டெல்லியிலையும் ஒரே டைமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த தீர்க்க கோடு தான். இதை வச்சு தான் இந்தியா ஃபுல்லாக நேராக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு திட்ட நேரம் வகுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா உலக அளவில் திட்ட நேரம் கிரீன்விச் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது லண்டன் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஐரோப்பா கண்டத்தில் இருக்க லண்டன் பக்கத்தில் இருக்குது. அதுதான் உலக திட்ட நேரம். ஓகேவா? கிரீன்விச் திட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து இந்தியாவோட நேரம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா ஐந்தரை மணி நேரம். இப்போது ஃபோன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஷிஃப்ட் பண்ணும்போது ஐந்தரை மணி அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎம்டி அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? ஸோ ஐந்தரை மணி நேரம். ஸோ இந்தியாவிலிருந்து இந்த கிரீன்விச் திட்ட நேரம் தூரமாக இருக்குது. ஸோ அதை தான் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவோட திட்ட நேரம் மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல தொடங்குது. எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத் அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த மிர்சாப்பூருக்கு இப்போது பேர் மாற்றிருந்தாங்க. அது வந்து கரண்ட் அஃபேராக கூட எடுத்துக்கோங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா வித்யான்சல் நகர் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேரில் மாற்றிருந்தாங்க. சரியா? நேம் மாற்றிருந்தாங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஸோ அவ்வளோதான் இந்தியாவோட நில நீர் எல்லைகள், அதோட திட்ட நேரம் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இமயமலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்தியாவோட இயற்கை பிரிவுகள், அதை வச்சு தான் மேப்பை வச்சு தான் எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒவ்வொன்றுமே உங்களுக்கு மேப் வச்சு தான் சொல்லித்தர போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவை பார்த்துடலாம். சரியா? ஸோ நம்மளோட புது ஆன்லைன் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஏப்ரல் இருபதாம் தேதி, ஏப்ரல் இருபது. ஓகேவா? ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது மார்க் நம்மளோட டெஸ்ட்டில் எடுக்க முடியுது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அப்படின்னா நீங்கள் ட்ரிபிள் நைன் பே பண்ணால் போதும். இல்லை அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பே பண்ணணும். Contact number seven eight four five eight two seven one three one. ஓகேவா? பேமெண்ட் நம்பர் என்ன அப்படின்னா nine triple four eight zero four three seven six. So இந்த நம்பரில் பேமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் ரெண்டு குரூப் லிங்க் அனுப்புவோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெறும் ஆயிரம் ரூபாயில் முழு வகுப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது எக்ஸாம் வரைக்கும். சரியா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி நம்மளோட ரெண்டு பேட்ச்லையும் படிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூ நானூற்றி ஐம்பது பேர் பக்கம் படிச்சுட்டு இருக்காங்க. சரியா? ஸோ நல்லா படிங்க, எல்லாருக்கும் ஆல் the best. நம்மளோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது லைவ் வீடியோ நான் கொடுத்துருந்தேன். இப்போது உங்களுக்கு ரெக்கார்டடாக ஒவ்வொரு பகுதியுமே கொடுத்துட்ருக்கேன். சரியா? ஸோ அது நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.